இந்த கட்டடம் என்ன கட்டடம்னா, இதுதான் முன்ன கீல்ஸ் இருந்துச்சு, சூப்பர் கே அப்படின்ட்டு. Nuwara Eliya municipal council indoor stadium. எனக்கெல்லாம் இது வந்து குட்டி தாய்மடின்னு தான் சொல்லுவேன். என்னென்னா, நான் உங்கள் ஊர் படியே இப்போ எங்கே இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நுவரெலியா டவுன்லேருந்து நம்ம ஃப்ரெண்டோட, இந்த ஃப்ரெண்டு இருக்கான், ஃப்ரெண்டோட கிரகரி லேக் போகலாம் அப்படின்னு ரொம்ப நாள் கழிச்சு ஒரு பிளானு. இது நுவரெலியா டவுன். இந்த ரோடால் நேராக போனால் கிரகரி லேக்கு போகலாம். நேராக போய்ட்டு ரைட் எடுக்கணும். ஒரு ரவுண்ட் பால் வரும், அதில் ரைட் எடுக்கணும். ரைட் எடுத்தால், லெஃப்ட் எடுத்தால் நம்ம ஊர் போகலாம் உடவுசலாவுக்கு. ரைட் எடுத்தால் கிரகரி லேக். அதுக்கு முன்னாடி நீ நுவரெலியா டவுன்லேருந்து கிட்டத்தில் பார்க்கணும் அப்படின்னா, இது உலக புகழ்பெற்ற விக்டோரியா நுவரெலியா விக்டோரியா பார்க் என்ட்ரன்ஸ் இது. இன்னொரு என்ட்ரன்ஸ் இருக்குது, அது வந்து இன்னொரு 500 மீட்டர் தூரத்தில் நடந்து போனால் அந்த என்ட்ரன்ஸ் வரும். ஸோ கைஸ், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஊர் படியே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஊருக்கு நான் வரணும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஊர் பேரை சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள், கட்டாயம் நான் வாரேன். ஏதாவது முக்கியமான விஷயங்கள், ஒரு பார்க்கக்கூடிய விஷயங்கள் எது இருந்தாலும் சொல்லுங்கள், கட்டாயம் நாங்கள் வந்து வ்ளாக் பண்ணுறோம். நம்ம ஊர் பெருமையை நம்ம தான் வெளியே காட்டணும். ஸோ மஜா லைப்ரரியா போயிருக்கேன், அங்கே கதைக்க இல்லாத வீடியோ போட இல்லாத நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்கும் உங்களுக்கு.
அமைதியாக இருக்கணும் அப்படின்னா லைப்ரரி போகாது. அதுவும் இல்லாமல் ஒரு நீட்டான உணவு, நீட்டான சாப்பாடு அப்படின்லாம் நீங்கள் சாப்பிடணும், ஒரு இயற்கை உணவை சாப்பிடணும் அப்படின்னு சொன்னால் இது வந்து எல்லபோஜன். பாரம்பரிய உணவு எல்லாருக்கும். இது வந்து எலபோஜன் நுவரெலியாவில் இருக்குது. நுவரெலியா பஸ் ஹோல்டு பக்கத்தில் இருந்து ஒரு 200 மீட்டர் தூரத்தில் நடந்து வந்தீங்கனாலே இருக்குது. மார்க்கெட்டுக்கு போயிட்டு போவோம். ஸோ இது வந்து எலபோஜன். எலபோஜன் முடிஞ்சதுக்கப்புறம் அப்படியே நம்ம எலபோஜன் ரோட்லேயே உள்ளுக்கு போனோம்னா நூரலிக்கான மார்க்கெட், பொது சந்தை, மத்திய சந்தை இந்த பாருங்க இருக்குது, மத்திய சந்தை இருக்குது. ஸோ இதுவும் அந்த ஒரு என்ன சொல்கிறது, பஸ் ஹோல்டுக்கு பக்கத்துலேயே இருக்குது. ஒரு அவசரத்துக்கு ஒரு பொருளை வாங்கிக்கிட்டு போயிடலாம், அந்தளவு பக்கத்துலேயே. மரக்கறி கடைகள், பழக்கடை. இவர் நம்ம ஊர் தான், உடம்பு சலா தான் அண்ணா. பழக்கடை அண்ணா. பழக்கடைகள், அத்தியாவசிய பொருட்கள் இந்த கடைகள் இருக்குது. பல கடைகள் தான் நிறைய இருக்குது இந்த இடத்துல, ஏரியாவில். பாருங்கள் எப்படி இருக்குது.
அத்தியாவசிய பொருட்கள். இதுதான் நுவரெலிய மத்திய சந்தை கட்டட தொகுதி. அப்படின்னா புதுசாக கட்டினாங்க. நான் பெஸ்ட்டில் காட்டியிருப்பேன், கீல்ஸ் இருக்க இடம் அப்படின்னு சொல்லி. அந்த இடமெல்லாம் சேர்த்து வச்சு தான் இந்த மார்க்கெட் இருந்துச்சு. கீல்ஸ்க்கு பக்கத்தால் இந்த மார்க்கெட் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த இடத்த இடித்ததுக்கப்புறம் அந்த இடத்துக்கு பதிலாக இப்படி ஒரு சந்தையை ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ மார்க்கெட்டையும் காட்டிகிட்டே ஒரே தான் கிரேகறி லேக் போகலாமே அப்படின்னு ஒரு ஐடியாவில் நான் வந்துட்டேன். நல்ல மார்க்கெட் ஒன்று. அப்படியே பார்த்தீங்கன்னா முட்டையெல்லாம் இருக்குது. முட்டை 44, 45, 40 அப்படிங்கிற விலைக்கு நல்ல நீட்டான முட்டையெல்லாம் இருக்குது. புறாவை பிடிச்சிடாத. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு முக்கியமான நான்வெஜ் ஐட்டம் ஃபுல்லாக இருக்குங்க. பாருங்கள் மீனை. மீன் விலையெல்லாம் பார்த்தீங்கன்னா 400, 380, 300, 800, இசோ 1250, 250க்கு நல்ல மீன்கள் இருக்குது. மீன் பேர் தான் தெரியலை, கேட்டு தான் தெரிஞ்சுக்கணும். ஆனால் செம்ம மீன் இருக்குது. அதே மாதிரி தான் சிக்கன் நினைக்கிற மாதிரி பீஃப் ஸ்டாலாக இருக்கணும். சிக்கனும் இந்த பீஃபெல்லாம் இருக்குது. அதே மாதிரி இன்னொரு மீன் கடை இருக்குது. இதுவும் பீஃப் கடை. அந்த விதத்தில் வெளியே வந்துட்டோம், மார்க்கெட்டை விட்டு வெளியே வந்துட்டோம். இதுதான் மத்திய சந்தையின் இது ஒரு என்ட்ரன்ஸ், அது ஒரு என்ட்ரன்ஸ். அங்கிட்டால உள்ளுக்கு வந்தால் இங்கிட்டு வெளியே வந்துடலாம், இங்கிட்டால உள்ளுக்கு போனால் அங்கிட்டு வெளியே வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி தான். ஸோ கைஸ், இன்னும் கொஞ்சம் நேரத்தில் லோகோ கண்டினியூ பண்ணுறேன். Nuwaraeliya வார வரைக்கும் வெஹிக்கிள் யூஸ் பண்ணுங்கள். Nuwaraeliya டவுனுக்கு சின்ன சின்ன ஏரியாவுக்கு போகிறதப்ப நம்ம வெஹிக்கிள் யூஸ் பண்ணுறதை தவிர்த்துக்குங்க. ஏன்னா நடக்கிறதுக்கே அவ்வளோ ஆசையாக இருக்கும், பார்க்குறதெல்லாம் கண்ணுக்கு குளிர்ச்சியாக அப்படி தான் இருக்கும். பச்சை, ஓ அட பாவி, பச்சை பசேல்னு அப்படி தான் இருக்கும். ஸோ செம்மையாக இருக்கும். அந்த ஃபீல் வந்து நம்மளுக்கு குட்டாக இருக்கும் நம்மளுக்கு. இது பாருங்க, இது வந்து நான் போனேன் ஒரு பயணம் இந்த துள்ளுக்கு போயிட்டு அதெல்லாம் வாசிச்சுட்டு வந்தேன். போலீஸால் அனுப்பி விட்டாங்க வெளியில், உள்ளுக்கு போகக்கூடாது அப்படின்ட்டு. ஆனால் சரியாக யார்கிட்டோ சமாதிங்கிற மாதிரி அந்த டைமில் வாசிச்சேன். 1914, 1919, த க்ளோரியஸ் டெட்டா என்னமோ போட்டிருக்கு. ஒரு 9-10 பேர் பேரை எழுதி போட்டு அந்த இதில் போட்டிருக்காங்க. அவங்க நினைக்கிறேன் அவங்கள்ட்ட நினைவு தூபி அந்த மாதிரி ஏதாவது இருக்கும் வரும். ஒரு பேர் தான் தெரியலை, ஆனால் அந்த இடத்துக்கு தான் போய்கிட்டு இருக்கோம். தான் பாருங்கள், ரவுண்டை போட்டிருக்கு. அதில் ஒருத்தர் சிலை இருக்குது. தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க, ஹிஸ்ட்ரியில் கொஞ்சம் வீக் நான், அதனால் எனக்கு சரியாக தெரிஞ்சிக்காது.
யாருன்னு தெரியலை. கண்டிப்பாக நான் கூகுள் பண்ணி சரி அதை போட்டு விட்றேன் யாருன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த ரவுண்ட் போர்டுக்கு முன்னாடி பாருங்கள், ஒரு புத்தர் கோவில் இருக்குது. அப்படின்னா விகாரை ஒன்று இருக்குது. அழகான தங்க கலரில் ஒரு புத்தர் உட்காந்துருக்காரு, அமர்ந்திருக்காரு. அதுக்கப்புறம் பின்னுக்கு ஒரு வெள்ளை கலரில் ஒரு புத்தர் அமர்ந்திருக்காரு. அதுக்கப்புறம் பின்னுக்கு தூபி ஒன்று இருக்குது. ஸோ பார்க்குறதுக்கு ஒரு இதுவும் அழகு, அப்படி ஒரு அழகு. அதையும் ரசித்தபடி இப்படி நேராக போனீங்கன்னா இது இப்படியெல்லாம் ஃபோட்டோ ஷூட் அடிக்கிறதுக்கு செம்மையாக இருக்கும் இந்த இடம். இப்படியெல்லாம் வச்சு
அதையும் பாருங்க, அந்த முடியை முதல்ல இருந்து கையை எடுக்காமலே போய்கிட்டேன்.
அதை பாருங்க, எங்களுக்கு முன்னுக்கு ஒரு ஜோடி போய்கிட்டு இருக்கு.
எப்போ எடுப்பான்னு தான் பார்த்துருக்கேன்.
அந்த ஜோடி எடுத்துட்டா விளங்கி இல்லை ஒரு தூண் வந்து அதை பிரித்து விட்டுருச்சு அந்த ஜோடியை.
அவன் விளங்கிருச்சு. நான் சொன்னேன் பெருக்கி இடமானா இல்லை.
வந்து இப்போ திரும்ப ஓட்டிட்டாங்க. இனி இது ஜோடிகள் தானே. அவங்களுக்கு பெட்ரோல் செட்டு தான், அங்கே பெட்ரோல் செட் இருக்குது. பின்னுக்கு தான் இருக்குது அரளிய. இது ரெட்டா க்ரீனா? இது க்ரீன் என்ன? இது வந்து அரளிய க்ரீன் சிட்டி அப்படிங்கிற ஹோட்டல். அரளிய ரெட்டு வந்து மேலே இருக்குது. நான் போகிற வழியில் அதையும் காட்டி விட்றேன்.
அப்படியா? காலை போடுங்க.
ஸோ காய்ஸ், இதான் சினிசிட்டா கிரவுண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. நகர சபை, நகர மண்டபம், நுவரெலிய நகர மண்டபம். அது இல்லாமல் ரோயல் டஃப் கிளப், அதுனா குதிரை பந்தய திடல், குதிரை பந்தய திடல். இதுக்குள்ளே நோ என்ட்ரி நம்மளுக்கு. ஆனால் இதுக்குள்ளே போகலாம். இதுக்குள்ளே போனால் சினிசிட்டா கூட மாட்டேங்கிறாங்க. இப்போ பார்க்க இயலாது. இங்கடா அவங்க காட்டுக்கலாம்.
இல்லையா? அதான்
Nuwara Eliya municipal council indoor stadium. அதாவது வந்து நுவரெலிய நகரசபை, என்ன சொல்கிறது அது மச்சான், உள்ளக விளையாட்டரங்கம் அப்படி சொல்லலாம்.
உள்ளக விளையாட்டாக இருக்கும்.
அதுதான் அதில் போட்டிருக்குது, Nuwara Eliya municipal council indoor stadium. So guys, இதுலேருந்து நம்ம வெளியே போக போகிறோம். ஸோ இதான் அந்த இன்டோர் ஸ்டேடியம் போய்கிட்டு இருக்கோம். Nuwara Eliya municipal council indoor stadium. எல்லா விதமான ஈவெண்ட்ஸும் நடக்கும். நம்ம இதில் உள்ளுக்கு போகலுமான்னு சரியாக தெரியல. நான் என்ன நடந்துக்கிட்டு இருக்குன்னு தெரியல. பார்ப்போம், நம்ம வெளியே போயிட்டு மிச்ச வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். நுவரெலிய முன்ன பழைய கடை வீதிங்கிற ஒரு அந்த பக்கம் இருந்துச்சு. முடிஞ்ச இன்னைக்கு வீடியோவில் அதை போஸ்ட் பண்ணுறேன், இல்லாட்டி இன்னொரு வீடியோவில் அதை போஸ்ட் பண்ணுறேன். அந்த இடத்துல தான் பீஸா ஹட் முன்னே இருந்துச்சு.
இப்போ பிசாட் இங்கே இருக்குது. டூரிஸ்ட் மட்டும் இல்லாமல் நம்ம ஊர் ஆட்களும் நல்லாவே சாப்பிட்றாங்க. உடம்புக்கு தீங்கில்லாதப்ப ஒரு தடவை சாப்பிட்றது ஓகே டெய்லி. இதில் பார்த்தீங்கன்னா பசறை பதுல்ல அது பார்த்தோம் நம்ம. தலவாக்கலை ஹட்டன் ஹட்டன் மொத்தமாக ஒரு 44 கிலோமீட்டர் இங்கேருந்து காட்டுறாங்க. ரைட் சைடில் போகணும். முன்னுக்கு ஜங்ஷனில் ரைட் சைடில் போகணும். நேராக போனால் பதுளை ரோட், ஃபுல் பதுளை ரோட். அந்த விதத்தில் அந்த நான் சொன்னேன் இல்லையா, மொதல் ஒரு வீடியோ அப்படின்னா மொதல் ஆரம்பத்திலே சொல்லியிருப்பேன், கீல்ஸை உடச்சிட்டாங்க அப்படின்னு, சூப்பர் கேயை உடச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் ஆரம்பிக்கப்பட்ட சூப்பர் கே இங்கே தான் இருக்குது. பாருங்கள், நூரெலி டவுனில் எவ்வளோ பிஸியான டவுன். அந்த டவுனில் இருந்து எவ்வளோ தூரத்துக்கு வந்து இந்த சூப்பர் கே போட்டிருக்காங்கன்னு பாருங்கள். எங்கேயும் அவங்களுக்கான பிஸ்னஸ் இருக்குது. ஏன்னா அவங்களுக்கான அந்த ஒரு மார்க்கெட் இருக்குது கட்டாயம். ஆனால் டவுனில் இருந்த ஒரு சொப்பொன்று சூப்பர் மார்க்கெட் ஒன்று எவ்வளோ தூரத்துக்கு வந்துருச்சு அப்படிங்கிறதப்ப நம்ம கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயம். நான் அந்த இடத்த இடித்து உடச்சி அழகாக இருந்துச்சு. பழைய அந்த ஒரு பழைய காலத்து கட்டடம் அப்படிங்கிறப்ப செம அழகாக இருந்துச்சு. ஆனால் அதை இப்படி பண்ணிட்டாங்க. நம்ம ஒன்றும் செய்யலாது, என் கையிலே இல்லை, உங்கள் கையிலே இல்லை. ஐயோ, நீங்களும் தெரியும் சூப்பராக இருக்குது. நீங்கள் இப்படி நடந்து வரும்போது உங்களுக்கு கால் வலிச்சுன்னா ஒரு 50 மீட்டர் தான் இருக்குது. 200 ரூபா கொடுத்து வரலாம். நீங்கள் 50 மீட்டருக்கு 200 ரூபா கொடுத்துட்டு நீங்கள் வரலாம். ஸோ
சோதனை சாவடி.
இதுதான் அந்த ஜங்ஷன் சொன்னேன் இல்லையா, இதுதான் அந்த ஜங்ஷன். இதில் ரைட் சைடில் போனால் ஹட்டன், தலவாக்கலை, அவிசாவெல்ல, கொழும்பு போயிடலாம். இதில் நேராக போனால் பதுல்ல, பசறை, பெஸ்ட்டு இங்கே சீத்தாலியை போயிடலாம். சீத்தாலிக்கு அப்புறம் போகலாம். அந்த அப்படியே வெளிமடை,
அப்படியே ஒரு பாம்பு நாளைக்கு.
பொரகாஸ், பொரலாந்த, வெளிமடை, வெளிமடைக்கு அப்புறம் அப்படியே வண்டாராவில் ஒரு பக்கத்து போகலாம், பதுளைக்கு ஒரு பக்கத்து போகலாம், அப்படியே பசறைக்கு போகலாம். அப்படியே இந்த ரோட்டில் எங்கெங்கே போகலாமோ அங்கங்கெல்லாம் போகலாம். இப்போ நம்ம எங்கே போகிறோம்னா கிரேகறி லேக் தான் போகிறோம். கிட்டத்தில் வந்துட்டோம். இன்னொரு 50 மீட்டர் தூரம் தான் இருக்கு. போகிறோம், பார்க்குறோம். அதுக்கு என்ன இந்த இடத்த காமிக்கிறேன், செம்மையாக இருக்கும் உங்களுக்கு. இங்கே பாருங்க, என்னென்னா அந்த பக்கம் இருக்கு இல்லையா, அதில் வெஹிக்கிளை போடலாம். அப்படி வெஹிக்கிளை போட்டு சின்ன ஃபன்னு எடுக்கிறது, சாப்பிட்றது, அந்த மாதிரி எல்லாமே செஞ்சுக்கலாம். நீங்கள் எப்படி சொல்கிறேன்னா ஒரு எனக்கெல்லாம் இது வந்து குட்டி தாய்மடின்னு தான் சொல்லுவேன். என்னென்னா அங்கே நான் போடுவேன் த்ரீவில் தான் நாங்கள் வாரது. த்ரீவில்ல வந்து இந்த இடத்துல, இந்த இடம் பின்னுக்கு தெரியுமா இருக்கும். இந்த இடம் பின்னுக்கு த்ரீவில்ல வந்து த்ரீவில்ல போட்டுட்டு த்ரீவில்ல காப்பாட்டு இருக்கு இல்லையா, அந்த காப்பாட்டெலாம் கீழே விரிச்சிட்டு சாப்பாடு எடுத்துகிட்டு வருவோம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து சாப்பாடெலாம் எடுத்துகிட்டு வருவோம். சாப்பாடெலாம் எடுத்துகிட்டு வந்து அது எடுத்துகிட்டு வந்து சாப்பிட்டு அந்த காப்பாட்டெலாம் அங்கே வச்சு அங்கே படுத்துருவோம். ஏன்னா பட்ட நிழலாக இருக்கும், செம்ம குளிராக இருக்கும். குளிர்னா ஒரு இதமான காற்றடிக்கும், குளிராக இருக்கும், செம்மையாக இருக்கும் அந்த இடம். அதனால் நான் அப்படி பண்ணுவோம். அந்த ஒரு இடம் தான் இந்த இடம். பாருங்கள், செம்மையாக இருக்கும். Nuwaraeliyaக்கு நீங்கள் வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்க. மஸ்ட்டு ட்ரைன்னு தான் சொல்லுவேன். இந்த இடம் ஒரு செம்ம இடம் ஒன்று. Nuwaraeliya sports club அப்படின்னு போட்டிருக்கு. அப்படின்னா நிறைய கடைகள் இருக்குது இந்த இடத்துல. සුපුනයි මතකද?
සිඩි.
දැන් මෙතන பார்க் என்ட்ரன்ஸ் டிக்கெட் அப்படின்னு கொடுத்துருக்கு.
මොකද වෙන්නේ?
120 ரூபா ஒரு ஆளுக்கு.